இன்றைக்கு நம்முடைய ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவ கனவு நனவாக்கப்பட்டுகின்றது. அதோட மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது அரசு படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு திறமையான மாணவர்களாக உருவாக்க லேப்டாப் கொடுத்தாங்க. அதையும் இந்த அரசாங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொண்டு வரப்படும் திட்டத்தை கொண்டு வந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு திறமையான கல்வி கிடைக்க செய்யப்படும். அது மட்டுமல்ல, பத்து ரூபா பாலாஜியா பரவாயில்ல, எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. தமிழகத்தில் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குண்ண. ஆறாயிரம் மதுக்கடையில பெரும்பாலான மதுக்கடையில் இருக்கிற பார்லாம் நீங்க சொல்ற ஆள் எடுத்துக்கிட்டார். இன்றைய தினம் ஒரு நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மதுபான கடையில் ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் அந்த மதுக்கடையில் பாட்டில் கிடைக்கும். இப்படி தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனைனா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபானா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த மதுபான கடையிலிருந்து மட்டும் திமுக மேலிடத்துக்கு சென்றுட்டு இருக்குது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொள்ளையடித்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதெல்லாம் முறையா விசாரிக்கப்பட்டு இதில் யார் யாரு தவறுகளை ஈடுபட்டார்களோ அவர்கள் மீதெல்லாம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நம்முடைய ஏழை தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பல லட்சம் மதிப்புள்ள காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும். இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த பிறகு ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை கொடுக்கப்படும். அதே போல அம்மா உணவகம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அம்மா உணவகத்தை மூடுவதற்கு திட்டமிட்டார்கள், அதை முறியடிக்கப்பட்டது. இருந்தாலும் பல நகரத்தில் அம்மா உணவகம் முழுமையாக செயல்பட முடியாத நிலை. அதில் இருக்கிற பணியாளரை குறைச்சிட்டாங்க. அதுக்கு கொடுக்கின்ற பொருள் எல்லாம் தரம் இல்லாம கொடுக்கிறாங்க. அதனால தரமான உணவு பல அம்மா உணவகத்தில் கிடைக்கல. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்துள்ள மக்கள் விருப்பப்படி தரமான உணவு அம்மா உணவகத்தில் வழங்கப்படும்.
அதே போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கடுமையா மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்வு. அதாவது உள்ளாட்சியில நீங்க பாத்தீங்கன்னா வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்ந்தாச்சு, கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம், குடிநீர் வரி, குப்பைக்கு வரி போட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட இன்று தினம் சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லுகிறார், இன்னைக்கு அம்மா மினி கிளினிக்க திமுக மூட்டை மூடிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. நான் எல்லா கூட்டத்திலையும் நாங்கள் பேசி வருகிறோம். இது ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த அம்மா மினி கிளினிக் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் ஆரம்பிக்கப்பட்டு அங்க ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்களுக்கு அங்கேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். முதற்கட்டமா ஒரு வருஷம் தேர்வு செஞ்சு முதல் கட்டமா மக்களிடத்தில் எப்படி வரவேற்பு இருக்கிறது, இந்த அம்மா மினி கிளினிக் மூலமாக மக்கள் எப்படி பயன்பெறுகிறார் என்பதையெல்லாம் கண்டறிவதற்காக ஒரு வருடம் நாங்கள் அனுமதி வாங்கி ஒரு வருடம் இயங்கப்படும் என்று உத்தரவு போட்டு செயல்படுத்தணும். அடுத்த ஆண்டு திமுக ஆட்சி வந்த உடனே நிறுத்திட்டாங்க. இப்போ அதை வச்சு திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க அம்மா மினி கிளினிக்கை மூடிட்டேன்னு சொன்னாங்க. இது மக்களிடத்தில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. ஏழை எளிய மக்கள் தங்கள் பகுதியிலே ஒரு அம்மா மினி கிளினிக் இருந்தா உடனடியாக போய் அந்த அம்மா மினி கிளினிக்கில் இலவசமாக சிகிச்சை பெறலாம். அந்த திட்டத்தை இவர்கள் ரத்து செய்வதற்கு காரணம், இந்த திட்டம் மிக சிறப்பாக இயங்கிட்டு இருந்தது. இந்த திட்டம் இரு தொடர்ந்தால் அண்ணா திமுக கட்சிக்கு நல்ல பெயர் வந்துவிடும். அந்த காரணத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இந்த அம்மா மினி கிளினிக் திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்ல நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். என்ன தப்பு? ஒரு அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்ய, மக்களுடைய பிரச்சனை தீர்க்க அதுக்கு தான் அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா திமுக அப்படி அல்ல. மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். மக்கள் மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா குடும்பம் வளமா இருக்கணும். அதுதான் திமுக நிலை. ஆகவே அதே போல இந்த பகுதியில் விவசாயி நிறைந்த பகுதி. இன்றைக்கு வன விலங்குகள், யானைகள் அடிக்கடி தங்களுடைய தோட்ட பகுதிக்கு வந்து பயிர்களை சேதம் எடுப்பது சேதப்படுத்துவது மட்டுமல்ல, சில நேரங்களிலே அவருடைய மனித உயிருக்கு அவர் ஆபத்து ஏற்படுகிறது. பல உயிர்கள் யானையால் இன்றைக்கு போயிருக்குது. அது மட்டுமல்ல, யானை தாக்கப்பட்டு பல பேர் படுகாயமடைந்திருக்கிறாங்க. அதை தீர்வு காண வேண்டும் என்று அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அறிவிச்சார் வேலுமணி அவர்கள் எங்களுடைய கவனத்தை கொண்டு வந்தார். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த யானைகள் காட்டு பகுதியிலிருந்து நம்முடைய தோட்ட பகுதிக்கு வராம, மக்களை தாக்காம, அதற்கு முழு பாதுகாப்பு கொடுக்கின்ற விதமாக இன்றைக்கு அதிமுக அரசு மலர்ந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு தொண்டாமுத்தூர்ல நூத்தி முப்பது கோடியில இன்றைக்கு கூட்டுக்குடி திட்டம் ஏழு பேரூராட்சி பத்து ஊராட்சி இருக்கிற மக்களுக்கு நிலையான தூய்மையான குடிநீர் கொடுத்தது அதிமுக ஆட்சியில். அதே போல இன்றைக்கு நொய்யல் செல்கின்ற அந்த ஆற்றில் தண்ணீர் இன்றைக்கு அது மாசுபட்ட நீராக இருந்ததுனால அதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கின்ற விதமாக இருநூத்தி முப்பது கோடி செலவு செஞ்சு தூய்மையான நீரா நதியில் செல்லக்கூடிய திட்டத்தை கொண்டாந்தோம். ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை ஏற்று புதிதாக பேரூர் வருவாய் வட்டம் உருவாக்கப்பட்டது. தொண்டாமுத்தூர்ல தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. சுமார் நூறு கோடி மதிப்பீட்டில் தொகுதி முழுவதும் சாலைகள் போடப்பட்டன. குனியமுத்தூர் கோவைப்புதூரில் புதிய மேற்கு வட்டார போக்குவரத்து நிலையம் கட்டப்பட்டது. சுமார் எட்டு கோடி மதிப்பீட்டில் தொண்டாமுத்தூரில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டி கொடுக்கப்பட்டது. பேரூர் நொய்யல் ஆற்றங்களில் தர்ப்பண தர்ப்பண மண்டபம் மற்றும் படித்துறை மேம்பாடு செய்யப்பட்டது. ரெண்டரை கோடி மதிப்பீட்டில் புலுவப்பட்டி, தொண்டாமுத்தூர் மற்றும் கண்டக்காமுத்தூர் ஆகிய பகுதியில் உள்ள அரசு சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தி கூடுதல் கட்டணம் கட்டப்பட்டது. ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பீட்டில் ஆலத்துறையில் மின்மயணம் மின் மயானம் அமைக்கப்பட்டது. நிறைய இருக்குது. தம்பி நிறைய செஞ்சிருக்கிறார் உங்களுக்கு. தொகுதி முழுவதும் உள்ள குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்கின்றன. அதே போல மெட்ரோ ரயில் திட்டம் கோரிக்கை நிறைவேற்றம் என்று கேட்டிருக்கீங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். கிரிக்கெட் உள் விளையாட்டு அரங்கம் கட்ட வேண்டும் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, அதுவும் அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற நடவடிக்கை. தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் சிப்காட் தொழிற்பாட்டை கட்ட கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, இது நாங்கள் எடுப்போம், நிலம் நீங்க கொடுக்கணும். அதே போல மன தொண்டாமுத்தூர் ஒன்றியம் புலுவாப்பட்டி பகுதியில் விவசாய விளைபொருட்கள் பாதுகாக்க குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் கேட்டிருக்கீங்க, அதையும் நிறைவேற்றப்படும். இந்த பகுதியில் தக்காளி, பன்னீர் திராட்சை, சின்ன வெங்காயம் அந்த அதிக விளைச்சல் இருக்கிறாக அதை பதப்படுத்த வேண்டும் என்று அதற்கு குளிர்பதன கிடங்கு வேணும் கேட்டிருக்கிறீங்க. அதுவும் விவசாயியுடைய நன்மை கருதி அந்த உற்பத்தி செய்யப்படுகின்ற தக்காளி, பன்னீர் திராட்சை மற்றும் சின்ன வெங்காயம் அதை கெடாமல் இருப்பதற்கு பாதுகாப்பதற்கு குளிர்பதன கிடங்கு அமைத்து கொடுக்கப்படும் விவசாயிகளுக்கு சொல்லியாச்சு. அதே போல கொரோனா காலம், கொரோனா காலத்தில் ஓராண்டு ரேஷன் கடையில் விலையில அரிசி, விலையில சர்க்கரை, எண்ணெய் கொடுத்தோம். குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம். அதோட இன்றைக்கு கொரோனா காலத்தில் பள்ளிகள் மூடப்பட்டிருந்தது, கல்லூரிகள் மூடப்பட்டிருந்தது. கல்லூரியில் ஆன்லைன் வகுப்பு நடத்தும். ஆன்லைன்லேயே நம்முடைய கல்லூரி மாணவர்கள் தேர்வு எழுதி பட்டம் பெற்றாங்க. நம்முடைய பள்ளியில் படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம்.